Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நாம ஒரு ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல முறையில் சிறந்த விலையில் விற்று தரப்படும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டு, அதுவும் ஒரு கிராமத்துக்கு மிக அருகாமையிலே நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? கிராமத்துக்கு மிக அருகாமையிலே நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, இது கிராமம். கிராமத்தை அடுத்து பக்கத்தில் வந்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாய நிலம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு அம்மா மாடு ஓட்டிகிட்டு வராங்க இல்லைங்களா, அதுக்கு அப்படியே பாருங்கள், இந்த இந்த ரோடு ஃப்ரண்டேஜில் ஒரு பயிர் தோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம சைட்டில் வருதுங்க. ஓகேங்களா? அப்படியே பாருங்கள். அப்படியே போயிட்டோன்னா நம்ம இங்கேருந்து ஒரு லெஃப்ட்டு டேர்னிங் திரும்பினோன்னா நம்மளுக்கு இங்கே ஒரு அதுலேயும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? கார்னர் பீஸ் இது. இதுலேயும் நம்மளுக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இப்போ பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் சைட்டில் தாங்க வரும். என்னென்னா அங்கே பிரிட்ஜு கட்டுறாங்க, இது ரோடு போட போகிறாங்க. ஸோ அதனால் இது பிரிட்ஜு கட்டிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த பிரிட்ஜு கட்டுறாங்க இல்லைங்களா, அந்த பயிர்லேருந்து ஸ்டார்ட்டுங்க. அதுக்கு மேலே இருக்கிற பயிர் வராது, அதுலேருந்து தான் ஸ்டார்ட்டு. இது நம்மளுக்கு இந்த ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இரநூறு இரநூத்தம்பது அடி ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணு தென்னை மரம் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சர்வீஸ் கிணறு இருக்குது. நாங்கள் சர்வீஸ் கிணறு உள்ளே போய் காமிக்கிறேன். அந்த லெஃப்ட்டு திரும்புது பாருங்கள், அதுவும் நம்மளுக்கு கார்னர் பீஸில் அங்கேயே நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும். நான் உள்ளே காமிக்கிறேன் வாங்க. நம்ம லெஃப்ட்டு திரும்பி உள்ளே வந்த உடனே நம்மளுக்கு சைட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்காலம் இருக்குங்க. ஓகேங்களா? சைட்டு பக்கத்துலேயே ஒரு நெல்காலம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பயிர் வச்சுக்கிறதெல்லாம் நம்ம சைட்டில் தாங்க வரும். பார்க்குறீங்க இல்லைங்களா? அந்த சவுக்கு தாங்க நம்மளுக்கு பவுண்ட்ரி. அப்படியே சவுக்கு பாருங்கள், அந்த சவுக்கு நம்ம சைட்டில் வராது, அது பவுண்ட்ரி லைன்னு. பயிருக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. இதாங்க நம்ம சைட்டில் வர ஒரு பம்ப் செட் சர்வீஸுங்க. இந்த ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுக்கு ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். கிணறு நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுக்கு நம்மளுக்கு ஒரு பம்ப் செட் சர்வீஸு. அதுவும் நம்மளுக்கு ஒரு கிராமத்துக்கு மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் வில்லேஜுக்கு பக்கத்துலேயே கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு இந்த சைட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். சைட்டில் அதேமாரி இந்த கல் பாறைங்க எதுவும் இல்லை. நம்ம இதை அழகாக வந்து ஒரு ஃபார்ம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். புஞ்ச நிலம் தாங்க இது. ஓகேங்களா? நஞ்சை கிடையாது, புஞ்சை தான். இந்த சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசலாங்க, உட்காந்து பேசி நேஷபிள் பண்ணி கம்மி பண்ணி பண்ணலாம்.
ஸோ சைடு கிராமத்துக்கு அருகாமலே இருக்கிறதுனால சீக்கிரமாக போய்டும். சைட் பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட் விசிட் பண்ணுறேன். சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா உத்திரமேரூர் to வந்தவாசி போகிற ரூட்டில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நமக்கும் ஸ்டேட் பைபாஸுக்கும் சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கும் ஸ்டேட் பைபாஸுக்கும் இங்கேருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். சைட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்கள். சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் நான் உங்களுக்கு தரேன். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். Thank you guys.